ஆளுநர் அப்படின்னு சொன்னால் அந்த நபர் வந்து எந்த மாநிலத்தில் ஆளுநராக இருக்காரோ அங்கே வந்து அவர் வாக்கு செலுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் சட்டத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க விதிமுறை. ஆனால் அந்த விதிமுறையை மீறக்கூடிய ஒரு வேலையை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர் என் ரவி மிகப்பெரிய அளவில் சட்ட விதிமுறைக்கு மாறாக வாக்களித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. வாங்க அது குறித்து பார்ப்போம். வணக்கம். கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் தொடங்குச்சு. அப்போது இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா தன்னுடைய வாக்குகளை தொடர்ந்து செலுத்திக்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி பல பிரபலங்களும் என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய வாக்குகளை வந்து செலுத்தி தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றினாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவியும் என்ன பண்ணார்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து தன்னுடைய வாக்கை செலுத்தியிருக்காரு அப்படின்னு தான் பரவலாக இன்றைக்கு பரபரப்பாகவும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டோம்னா, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து அந்த மாநிலத்தில் என்ன பண்ணக்கூடாது, வாக்கு செலுத்தக்கூடாது. அப்போ அவர் வாக்கு போட்டார்னா அது வந்து ஒரு கட்சி சார்பில் போயிடும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் என்ன பண்ணக்கூடாது, அவருக்கு வேற ஒரு மாநிலத்தில் இருந்தோ அவர் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் மேக்சிமம் அவர் அடுத்த மாநிலத்தில் போய் தான் வாக்கு செலுத்தக்கூடிய உரிமை அவருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆர் என் ரவி பீகார்லேருந்து தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வந்திருக்காரு. அவர் தன்னுடைய வாக்கை வந்து தமிழ்நாட்டுக்கு மாற்றி அது என்ன பண்ணியிருக்காப்புலன்னா இங்கே வாக்கு செலுத்தியிருக்காரு. வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி அந்த கவர்னர் மாளிகையில் மிகப்பெரிய அளவில் ப்ரெஸ் மீட் வச்சு இத்தனை மணிக்கு கவர்னர் போய் வாக்கு செலுத்துகிறார் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கட்சிக்காரனை விட மோசமாக ஒரு செயல்பாட்டை இந்த ஆளுநர் வந்து இங்கே செயல்படுத்தியிருக்கார். அப்படிங்கும்போது ஆளுநர் வந்து தான் தோன்றித்தனமாகவும் ஜனநாயகத்துக்கு புறம்பாகவும் மக்களுக்கு எதிராகவும், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி சார்பு தன்மையிலையும் இவர் இங்கே செயல்பட்டிருக்கார். அப்படிங்கும்போது இவருடைய ஆளுநர் பதவியில் இவர் நீடிக்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. இவரை வந்து வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு வேலையை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் அவரை வீட்டுக்கு அனுப்புவதற்கான வேலையை செய்யணும் அப்படின்னு தான் நம்ம தமிழ்நாடு அரசுக்கு நம்ம கோரிக்கை வைக்கக்கூடிய சூழலில் இருக்கோம். அது இந்த முறையை முதல் முதல்ல தொடங்கி வச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு நீதிபதியாக இருந்த சதாசிவம் போய் கவர்னராக போனார். அந்த சதாசிவம் தமிழ்நாட்டில் உள்ள தன்னுடைய வாக்கை வந்து கேரளாவுக்கு மாற்றி அங்கே வச்சு அன்றைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா அங்கே வாக்கு செலுத்தியிருக்காரு. அப்போ முதல் முதல் குற்றத்தை செஞ்சது யாருன்னா, இப்படிப்பட்ட முதல் நடைமுறையை, இந்த தவறான நடைமுறையை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தது பிஜேபியால் நியமிக்கப்பட்ட இந்த சதாசிவம் தான். எங்கே பண்ணி கேரளாவில் இப்படிப்பட்ட ஒரு தவறை செஞ்சுருக்காரு. அப்போ அன்றைக்கு அதை யாரும் கண்டுக்கிறாமல் இருந்ததுனால தான் இன்றைக்கி பீகாரியாக இருக்கக்கூடிய இந்த ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டில் வந்து அவருடைய பேரை மாற்றி என்ன பண்ணியிருக்காரு, இங்கே வந்து வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுருக்காருன்னா அவர் யாருக்கு வாக்கு செலுத்தியிருப்பார் அப்படின்னு கண்டிப்பாக நமக்கு நல்லா தெரியும். அவர் பிஜேபிக்கு தான் வாக்களிச்சிருப்பார். அப்போ அவர் ஒரு சார்பு தன்மையில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி இங்கே வந்து ஆளுநராக இருக்க முடியும் அப்படின்னு தான் ஜனநாயக அடிப்படையில் மக்களும் இந்த கூட்டணி கட்சிகளும் அவரை பார்த்து கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும்போது அதை பற்றி கொஞ்சமும் கூச்ச நாச்சமே இல்லாமல் இந்த ஆளுநர் ரவி தன்னை பெரிய ஒரு மகானாகவும் தன்னை பெரிய அறிவாளியாகவும் சன் தன்னை ஒரு சட்ட மேதையாகவும் நினச்சிக்கிட்டு இப்படிப்பட்ட பிற்போக்குத்தனமான சட்டத்துக்கு புறம்பான அதே மாதிரி மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளில் இறங்கக்கூடிய இந்த ஆளுநர் ரவியை தொடர்ந்து இங்கே நில நிலைச்சிருக்கிறதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவரை தொடர்ந்து வெளியே விரட்டக்கூடிய ஒரு வேலையை தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளும் ஆளுங்கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் செய்ய வேண்டும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்புநிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.